ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் இப்போது நடைபெற்றிருப்பது இரண்டாவது இடைத்தேர்தல் ஆகும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முதல் இடைத்தேர்தல் நடைபெற்றது. அதில் E V K S Elangovan Congress சார்பில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். ஆனால் எதிர்பாராத விதமாக E V K S Elangovan உடல் நலக்குறைவால் மறைந்ததால் மீண்டும் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதனால் கடந்த நான்கு ஆண்டுகளில் இரண்டாவது இடைத்தேர்தலை ஈரோடு கிழக்கில் எதிர்கொண்டுள்ளது. கடந்த ஐந்தாம் தேதி ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு தேர்தல் நடைபெற்றது. இதில் அதிமுக, பாமக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் விலகுவதாக அறிவித்தன. இதனால் பிரதான கட்சிகளாக திமுகவும் நாம் தமிழர் கட்சியும் களத்தில் இறங்கின. இதில் திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உட்பட மொத்தம் நாற்பத்தி ஆறு பேர் போட்டியிட்டனர். அறுபத்தி ஏழு புள்ளி ஒன்பது ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகின. இந்த தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை இன்று காலை எட்டு மணிக்கு தொடங்கியுள்ளது. முதலில் தபால் வாக்குகள் எண்ணப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. ஈரோடு கிழக்கு தொகுதி நாம் தமிழர் வேட்பாளர் சீதா லட்சுமி, இது பின்னடைவு இல்லை, மக்களை சிந்திக்க வைத்துள்ளார் seeman. அதனால் கடந்த தேர்தலை விட நாம் தமிழர் அதிக வாக்குகளை பெற்றுள்ளது. இது திமுகவுக்கு அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. பணம், விலை பேசி மிரட்டி கள்ள ஓட்டு போட்ட வாக்குகள் எல்லாவற்றையும் கடந்து மக்கள் எங்களுக்கு வாக்களித்துள்ளனர். இதே நிலை தொடர்ந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக படு தோல்வியடையும். எங்களுக்கு விழும் ஒவ்வொரு வாக்கும் திமுகவுக்கு பயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வாக்குகள் வேறு கட்சிக்கு மாறாது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த மண்ணில் புரட்சி ஏற்படும். பெரியாரை விமர்சித்த காரணத்தால் வாக்கு குறையவில்லை. புரிதல் இருப்பவர்கள் மட்டுமே எங்களுக்கு வாக்களித்துள்ளனர். இது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. பணம், அதிகாரத்தை கடந்து தனித்து நின்று இவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்கிறோம் என்று கூறியுள்ளார்.